இன்றைய தேவ வார்த்தை: உங்களை நிரப்புவார். வாருங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக நாம் கேட்போம். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும் சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களுமாயிருக்கிறீர்கள் என்று நான் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், பதினான்காம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியின் பலத்தினால் உங்களை நிரப்புவாராக. ஆமேன். இன்றைய தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் பொறுமையாக நிதானமாக பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர் பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். தேவ நாம மகிமைப்பட செய்யுங்கள். மறக்காமல் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவ நாம மகிமைப்படட்டும். Thank you, thank you friends. God bless you. இயேசு இரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் கிடைக்குமே, எல்லாம் கிடைக்குமே. இயேசு இரட்சகர் பெயரை சொன்னால் எதுவும் நடக்குமே. அவர் இதயத்தோடு கலந்து விட்டால் எல்லாம் கிடைக்குமே, எல்லாம் கிடைக்குமே. விசுவாசிங்கள், இயேசுவோடு இருங்கள். இயேசு உங்கள் காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்வார். Thank you friends. God bless you. Manapad மக்களுக்கு தேவன் தாமே எல்லா உதவிகளும் செய்வார், எல்லா ஆசீர்வாதங்களும் தருவார். விசுவாசிங்கள்.